சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி நாட்களை அடைந்திருக்கோம். இந்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தராங்க. கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வயதானவருக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அவர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருக்குமே கிடைக்குது. அவங்க இந்த ஒரு சூறாவை வாரத்தில் ஒரு முறையாவது, அதுலேயும் முக்கியமாக வியாழன் வெள்ளி நாட்கள் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா மும்மூன்று முறை இந்த சூறாவை ஓதி வைப்பாங்களாமா. இந்த சூறாவை நீங்கள் ஓதி வைப்பது ஒரு வாரத்துக்கு தேவையான பரக்கத்தையும் பாதுகாப்பையும் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியதாக இருக்கு. அதனால இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாள் ஓதிக்கோங்க. இந்த சூறா உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். நான் அந்த சின்ன சின்ன சூறாக்களை சொல்கிறேன். அந்த சூறாக்களை குறித்து வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொன்றாக மும்மூன்று முறை ஓதிக்கோங்க. முதல் சூறா என்னன்னா சூரா ஃபாத்திகா. சூரா ஃபாத்திகா அப்படிங்கிறது அல்லாஹும் நம்மளிடத்துல பேசக்கூடிய சூறா, நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து அங்கீகரிக்க வைக்கக்கூடிய சூறா. ஏன்னா நமக்கு உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல எல்லா பகுதிகளிலையும் மக்கள் தொழுதுகிட்டே இருப்பாங்களாமா. இப்ப நமக்கு இங்க வந்து தொழுகக்கூடாத நேரங்கள் இருந்தாலோ இல்ல தூங்கக்கூடிய நேரங்கள் இருந்தாலோ மற்ற நாடுகள்ல தொழுகக்கூடிய நேரமா அது இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா விழிச்சிருப்பாங்க. இங்க நைட்டுனா அங்க பகல் இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த நேரத்துல ஃபசுரோ லோஹரோ அசுரோ வந்துடும். அப்படி பார்க்கும்போது உலகத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் தொழுதுகிட்டே இருப்பாங்களாமா மக்கள். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துலயும் எல்லாரும் ஒரே மாதிரி ஓதக்கூடிய சூறா அல்ஹம் சூரா. அப்ப அந்த ஒரு வார்த்தையே நமக்கு போதும், நமக்கு புரிஞ்சுக்கலாம். எத்தனையோ சூறாக்களை குர்ஆன்ல அல்லாஹ் வச்சிருக்கான். அல்ஹம் சூறாவை விட சின்ன சூறாக்களை கூட அல்லாஹ் வச்சிருக்கான். அப்ப கூட ஏன் அல்ஹம் சூறாவை அல்லாஹு தொழுகையுடைய ஒவ்வொரு ரக்காயத்திலையும் ஆக்குனா அந்த ஒவ்வொரு ரக்காயத்திலையும் அல்ஹம் சூறா இல்லாட்டினா ஏன் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேங்குது அந்த தொழுகை அப்படின்னா அந்த சூறாவுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முன்னுரிமையை உங்களுக்கு புரிஞ்சிடும். இது அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து வந்த சூறா. ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தும் இந்த சூறால இருக்கு. அதனால இந்த சூறாவை ஓதி வைப்பது உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுள்ளது. அப்போ முதல் விஷயம், நீங்க இந்த சூறாவை மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்து இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷிங்கிறது சூறா கிடையாது, ஒரு ஆயத்து தான். ஆனாலும் இது வந்து பாத்தீங்கன்னா அல் பக்ரா சூறால வரக்கூடிய ஒரு ஆயத்து. இந்த ஆயத்து அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய ஆயத்தா இருக்கு. இன்னும் இந்த ஆயத்தை வந்து பாத்தீங்கன்னா சைத்தான் இடத்துல இருந்து பாதுகாவல் கிடைக்குது. அல்லாஹுடைய பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரியவர்களாக ஆகிவிடுகிறோம். இன்னும் ஆயத்துல் குர்ஷியை ஓதுறதுனால நம்முடைய துவாக்கள் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படுது. நம்ம மரணித்தாலும் கூட நம்ம வந்து நேரடியாக சொர்க்கத்துக்கு போறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஆயத்துல் குர்ஷி ஓதுறவங்களுக்கு சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால ஆயத்துல் குர்ஷியை மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பிற்கான சூறாக்கள். எது பாதுகாப்பிற்கான சூறாக்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு சொல்லக்கூடிய இக்லாஸ் சூறா இருக்கு பாருங்க, அது பாதுகாப்பிற்கான சூறா. இந்த சூறாவை மூன்று முறை ஓதுவது அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாவலையும் தருது, இன்னும் ஒரு குர்ஆன் ஓதி முடித்த நன்மையும் தருது, அல்லாஹுடைய நேசத்தையும் பெற்றுத்தரக்கூடிய சூறாவா இருக்கு. இதை ஓதி நம்முடைய தேவைகள் நிறைவேறாமல் இருந்ததே இல்லைன்னு வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாதுகாப்பிற்கான சூறாக்கள்னு சொல்லிட்டு இன்னும் இரண்டு இருக்கு. அதுதான் குல் அவுது பிரபின் நாஸ், குல் அவுது பிரபின் ஃபலக்கு. இந்த குல் அவுது பிரபின் நாஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களை விட்டு நம்ம பாதுகாப்பு பெறுவதற்காக ஓதக்கூடிய சூறா. அப்போ மனிதர்களால் நமக்கு எவ்வளவோ கெடுதல்கள் இந்த உலகத்துல வந்துகிட்டே இருக்கு. வாரத்துல ஒரு முறை இதை ஓதி வச்சிங்கன்னா வாரம் முழுவதும் உங்களுக்கு மனிதர்களால் வரக்கூடிய தீங்குகள் இல்லாமல் இருக்கும். அப்போ உங்களுக்கு நோயால் வரக்கூடிய தீங்குகள், மனிதர்களால் வரக்கூடிய தீங்குகள், ஜின்கள், ஷைத்தான்கள், அல்லாஹுடைய படைப்பினங்கள்னு சொல்லிட்டு எல்லா வித தீங்கை விட்டுமே நம்ம பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த குல்லாவது ரப்பின் நாசையும் குல்லாவது ரப்பின் ஃபலக்கையும் நம்ம ஓதிக்கிட்டாவே போதும். எல்லா வித பாதுகாப்பும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடச்சி நம்ம ரொம்பவே ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, எத்தனையோ பேருக்கு நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுது, அதோட அவங்களுடைய வாழ்க்கையே மாறி போயிடுது, திடீர்னு தான் மவுத்து வருது. இந்த மாதிரி என்னென்னமோ விஷயங்கள்லாம் நமக்கு திடீர்னு தான் நடக்குது. நடக்காத வரையும் ஸ்மூத்தாக நம்மளுடைய லைஃப்பை மட்டும் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனையெல்லாம் பிரச்சனைனே தெரியாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நோயோ இல்லை ஒரு பெரும் ஆபத்தோ விபத்தோ வந்துருச்சுன்னா அதுலேயே நம்ம மூழ்கிடுவோம். அதனால இந்த சூறாக்கள் ரொம்ப முக்கியம்ன்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் தேவையோ ஒரு நாளைக்கு அது எல்லாமே இந்த குல்ஹுல்லாவாகது குல்லோத் ரபின் நாஸ் குல்லோத் ரபின் ஃபலக்கில் இருக்குதுன்னு வந்து நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அஞ்சு சூறாக்களையும் இருக்கு பாருங்க. இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல இன்னைக்கு துவா செய்துக்கோங்க. உங்களுடைய துவாக்கள் மறுக்கப்படாது. வாரம் முழுவதும் பாதுகாப்பிற்கான அம்சமாக இது உங்களுக்கு ஒரு அரணாக அமைந்து கொள்ளும். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வந்து ஆல்ரெடி ஆஷா போஸ்லே இருக்காங்க, ஆஷா பரேக் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஹிந்தி படத்துல பண்ணியிருக்காங்க. ஆஷா.